csk அணி இந்த சீசன்லேருந்து அஃபிஷியலாகவே வெளியில் போயிருச்சு நேற்று தோத்தது மூலியமாக. இந்த சீசனுக்கு அப்புறமேட்டு அடுத்த சீசன் வந்து அவங்க என்ன பண்ண போகிறாங்க? ஜடேஜா வெளியில் விடுவாங்களா, இல்லாட்டி சிவம் துபே, இந்த மாதிரி அஸ்வின், இந்த மாதிரி எக்கச்சக்க பிளேயர் இருக்காங்க, பத்திரானா, அந்த மாதிரி வந்து ரொம்ப எக்ஸ்பென்ஸ் போட்டு எடுத்திருந்தாங்க. ஆனால் யாருமே வந்து கரெக்டாக வந்து பர்ஃபார்ம் பண்ணல. அடுத்த சீசன் அவங்க என்ன பண்ண போகிறாங்க, இதுக்கப்புறமேட்டு வரக்கூடிய மேட்சுகளில் வந்து ஜெயிப்பாங்களா இல்லை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கு, ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். csk அணி பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் எப்படி இருந்த அணி இன்னைக்கு இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள்லாம் ரொம்பவே சோகமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மேட்ச் பார்க்கறதுக்கே வந்து அவ்வளோ கடுப்பாக இருக்குது. டிக்கெட் என்னன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்தில் வந்து 5 லட்சம் பேர் வாங்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா 25,000 பேர் வாங்குறாங்க. இன்னமும் மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற போது அன்னைக்கு காலையில் வரைக்கும் டிக்கெட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு மும்பை மேட்ச்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் வந்து டிக்கெட் போகப்பட்டது. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்தாங்க 4 10 ரூபா அப்படின்ற லெவல் போயிருக்கு. இது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவனுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் மும்பை அணியை வந்து ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். ஃபஸ்ட்டு ஒரு 2 மேட்ச் வந்து இவருக்கு வந்து ராபின் மின்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருப்பாங்க. போன சீசன் வந்து அவர் ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்டார். 3 கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா 2 பேரும் அடிச்சிருப்பாங்க. ஜிடியும் எம்ஐ போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க, யார் வாங்குறதுன்னு சொல்லிட்டு அவங்க வாங்கியிருப்பாங்க. சரியாக பர்ஃபார்ம் பண்ணால பெஞ்சில் உட்கார வச்சுட்டாங்க. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 லட்சத்துக்கு வந்து அவரை எடுத்திருப்பாங்க. 2 மேட்ச் சாலிடாக அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருப்பாங்க. இம்பாக்ட் பிளேயராக வந்திருப்பார், டீமுக்குள்ள வந்திருப்பார். பார்த்தீங்கன்னா சரியாக பர்ஃபார்ம் பண்ணவே இல்லை. சரி, அவரோட பேட் லக் அடுத்த சீசன் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நெட்டில் வந்து அவர் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ண விட்டுட்டாங்க. பார்த்தீங்கன்னா அந்த வீடியோக்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். யங்ஸ்டர் நிறைய பேர் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு மேட்ச் பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா கூட சில பேர் உட்கார வச்சாங்க. அது மிகப்பெரிய தப்பு. 2 மேட்ச் வாய்ப்பு கொடுக்கலாம், ஏன் 3 கூட கொடுக்கலாம், 4 5 6 7 8 இப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க மேட்சுகள் பார்த்தீங்கன்னா தீபக் கூடாக்கு அவங்க வாய்ப்பு கொடுத்து கொடுத்து பார்த்தீங்கன்னா அவரை டேமேஜ் பண்ணிவிட்டு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் வந்து அவரை திட்டிகிட்டு இருக்காங்க. அது காரணம் வந்து இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரோட போகணும் போகணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவரை இது பண்ணிட்டாங்க. இப்போ இந்த சீசன் முடிஞ்சோடனே அவரை ரிலீஸ் பண்ணீங்கன்னா கூட யாருமே எடுக்கலை, அன்சோல்ட் ஆனாரு அப்படின்னா அது உங்களுக்கு தான் மிகப்பெரிய ஒரு இதாக இருக்கும், ஒரு மன கஷ்டத்தை வந்து ஏற்படுத்தும். அந்த மாதிரி வந்து இந்த சீசன் ஃபுல்லாகவே வந்து அவரையே திருப்பாத்தி வச்சு செஞ்சு விட்டீங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ அடுத்த சீசன் இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வெறும் ஸ்பின்னருக்கு மட்டும் வந்து 40 கோடி கிட்ட அவங்க ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. 18 கோடி ஜடேஜா, 10 கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா அஸ்வின், ஒரு 10 கோடி நூர் அகமது அப்படின்னு இருக்கும்போது இது ஒரு 20 இங்கே 40 கோடி கிட்ட ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இவரை வந்து 12 கோடி கிட்ட பற்றி பார்த்தீங்கன்னா ரீட்டைனும் பண்ணாங்க சிவம் துபே. இவரும் ஒரு 12-13 கோடி அப்படின்னு நினைக்கிறேன். பத்திரானாவும் அவரும் பார்த்தீங்கன்னா ரீட்டைன் பண்ணி யாருமே பர்ஃபார்ம் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னா யார் மேலே காரணம்? கண்டிப்பாக வந்து கோச்சை தான் கேட்பாங்க. அவர் ஒரு மோட்டிவேஷனாக இப்போ ஹசி பேசும்போது செம்ம மோட்டிவேஷனாக பேசுகிறாரு, இல்லைங்க நாங்கள் வாய்ப்பு கொடுப்போம் நல்லா பண்ணுறோங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறார். பிளம்மிங் பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசும்போது நம்மளுக்கே வந்து இரிட்டேட் ஆகுது, கடுப்பாக இருக்குது. அவர் ஒரு கான்ஃபிடண்ட்டாக இல்லைங்க யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்குறோம், எங்களோட மேலே தான் தப்பு இருக்குது, நாங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சிக்ஸ் அடிக்கிறதெல்லாம் கேம் கிடையாது, நாங்கள் இன்னும் தோக்கிற நிலைமைக்கு போகல, தோக்கிற பிறகு வேணால் யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக பேசுகிறார். அவர் மேலே நிறைய கிரிட்டிசிசம் இருக்குது. நியூசிலாந்து பேரை வந்து அவர் எடுக்கணும்னு ரொம்ப மூச்சை போட்டு எடுத்தார். அவரோட இதுதான் ரச்சினும் பார்த்தீங்கன்னா டெவன் கான்வேவும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா டெவன் கான்வே கூட பண்ணார். ரச்சின் வந்து ஒன் டேல தான் அவர் வந்து ஸ்கில்லாக இருக்கார், T20ல சுத்தமாகவே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு ஜிம்பாப்வே டீம் மாதிரி ஒரு டீமை ஃபுல் அண்ட் ஃபுல் செட் பண்ணி வச்சுக்கிட்டு கடைசியில் வந்து பிளேயர்ஸையோ MS Dhoni அவர்களையோ இல்லைங்க இப்படி ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களை குறை சொல்றதுக்கு வந்து இதே இல்லை. ஆக்ஷன்லேயே தோத்துட்டேன்னு சொன்னாங்கல்ல, அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. திரும்பவும் ட்ரை பண்ணலாம். இவங்க ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மேட்ச் போச்சுன்னா கையிலே இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவேன். நான் 5 மேட்ச் வந்து இவங்க ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னே சொல்லுவேன். அந்த தப்பு ஃபுல்லாகவே இவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓப்பனிங்கில் வந்து ஆயுஷ் மாத்திரையும் ஷேக் ரஷீதே வந்து நல்லா அடிச்சு விளாடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கணும். ஒன் டவுன் வந்து டெவல் பிரவிஸ் இறக்கி விட்டுருக்கணும். அந்த இடத்துல போயிட்டு திரும்பவும் நீங்கள் ஜடேஜாவை கொண்டு வரீங்க, 2-3 மேட்சாக ட்ரை பண்ணுறீங்க. அதனால போன மேட்ச் வந்து சாம் கரன் ஆடல, இந்த மேட்ச் அவரும் ஃபார்மில் இல்லை அப்படின்னா என்ன ஆயிருக்கும்? அவர் இந்த 88 அடிக்கலப்பா, அவர் வழக்கம் போல் வந்து அவுட் ஆகிட்டு போயிருந்தாரு அப்படின்னா என்னைய பொறுத்த வரைக்கும் 100க்கே அவங்க வந்து ஆல் அவுட் ஆகியிருப்பாங்க. திரும்பவும் வந்து தீபக் கூட வந்து உள்ளே கொண்டு வராங்க. அந்த இடத்துல ஜேமி ஓவர்டன் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து அவர் வந்து ஒரு பவுலராக வந்து யூஸ் பண்ணல, அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேட்டராக யூஸ் பண்ணுறாங்க. அவர் வந்து சிக்ஸ் ஹிட்டிங் எபிலிட்டி வந்து சூப்பராகவே இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் ஃபைனலுக்கு முன்னாடி ஒரு 10 ஓவர் 15 ஓவர் முடிஞ்சிச்சு, ஒரு லாஸ்ட்டில் ஒரு 5-6 ஓவர் இருக்குது அப்படின்னா அப்போ அவர் இறக்கி விட்டீங்க அப்படின்னா 10 பாலில் ஒரு 30 40 அந்த மாதிரி தேத்தி கொடுத்தாரு அப்படின்னா 200+ ரன் அடிக்க முடியும். ஒரு 7-8 வருஷமாகவே 200+ ரன்னெல்லாம் இவங்க சேஸ் பண்ணவே முடியல. 180 சேஸ் பண்ண முடியாமல் திணறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து இவங்க டீமுக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. கண்டிப்பாக நம்ம சொல்லிடலாம், கோச் மேலே ஏதோ பிரச்சனைகள் இருக்குது, இவங்களை வந்து சரியாக வந்து கைட் பண்ணால் வேறு மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்களுமே சொல்கிறாங்க. இவங்க அடுத்த வருஷம் இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும். எல்லா வந்து ஹார்ஷான முடிவுகள் எடுத்து தான் ஆகணும். அப்போனா தான் வந்து இப்போ ஒவ்வொரு டீம்லேயும் வந்து இப்போ டெல்லியில் வந்து நட்ராஜனுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கார், அவர் ஃபிட்டுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ கெவின் பீட்டர்சன் சொன்னதுலேருந்து அதுவும் நம்மளுக்கு தெரியுது, ஒருவேளை இன்ஜுரி போல இருக்குது, அதனால விளையாடலன்னு நம்ம நினச்சிக்கிட்டோம். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, டீமில் எங்கெங்க இடம் இருக்குது, நீங்கள் வேணால் 15 பேரை வந்து எப்படி போட முடியும்னு சொல்லுங்கள், வேணால் அவரை சேர்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் வந்து நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு டீம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பிளேயர்கள் வந்து பெஞ்சில் இருப்பாங்க. சாம் பில்லிங்ஸாக இருக்கட்டும், இந்த இப்போ டெல்லியில் இப்போ மும்பையில் பார்த்தீங்க அப்படின்னா இவர் விக்னேஷ் புத்தூருக்கு அடிபட்டுருச்சு, இன்னொரு பிளேயர்ஸ் வந்து இறக்குறாங்க. அப்படி இருக்கும்போது திரும்பி அவர் ரீட்டைன் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லை. அந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டொமஸ்டிக்ல நல்லா ஆடிட்டு இருப்பாங்க. அவங்களெல்லாம் நீங்கள் ஸ்கவுட் பண்ணணும். ஸ்கவுட் பண்ணி அந்த டீமில் இருக்க பிளேயர்ஸ் எல்லாம் நல்லா பார்த்து எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் சீசன்லேருந்து இப்போயே நீங்கள் ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேத்தன் எல்ஸை கொண்டு வந்திருந்தா கூட பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மேட்ச் ஜெயிச்சு கொடுத்துருப்பாரு. ஜேமி ஓவர்டனை கரெக்டான இடத்துல யூஸ் பண்ணியிருந்தா கூட ஒரு 2-3 மேட்ச் ஜெயிச்சிருப்பாரு. இந்த தீபக் கூட ட்ராப் பண்ணிட்டு ஓப்பனிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்ரே, டெவல் பிரிவிஸ் இவங்கெல்லாம் இறக்கியிருந்தாங்க அப்படின்னா ஜெயிச்சிருக்கலாம். வன்ஷ் பேடி வந்து நெட்ஸ்லேயே நல்லா பண்ணுறாரு, டொமஸ்டிக்லேயே நல்லா பண்ணியிருக்காரு. ஒரு 40 பால்ல 90 அடிச்சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா டொமஸ்டிக்கில் நல்லா பண்ணலாம், இது ஐபிஎல்ல பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரியான்ஷ் ஆர்யா வந்து என்ன 40 ஐபிஎல் ஆடி இருக்காரா? இப்போ தான் இறக்கி விட்டாங்க இந்த சீசன். ஓப்பனிங் போய் செய்ய அப்படிங்கிறாங்க, செஞ்சுறாப்புல. ஆயுஷ் மாத்ரே பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்தாப்புல, நம்ம டீமில் நல்லா தான் பண்ணுறாரு. அசுதோஷ் சர்மான்ற ஒருத்தர் யாருக்குமே தெரியாது. ஃபினிஷிங்ல இருந்து பார்த்தீங்கன்னா தோக்க வேண்டிய மேட்ச் வந்து ஜெயிக்க வைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் சென்னையோட ஒரு மிகப்பெரிய ஒரு மேட்சுக்கு வந்து விக்னேஷ் புத்தூரை இறக்கி விடுறாங்க, விக்கெட்டுகளை எடுத்து தள்ளுறாரு. ராமகிருஷ்ணா கோஷா இருக்கட்டும், வன்ஷ் பேடியா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து எக்கச்சக்க யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நம்ம வாய்ப்பு கொடுக்காம இருப்பாங்க. அவ்வளோதான் தோக்குறோம்னு ஆகி போச்சு. அதுக்கப்புறம் இருக்க எல்லா யங்ஸ்டர்ஸ்க்கு ஒவ்வொரு மேட்ச்ல ஒவ்வொருத்தர் இறக்கி விட்டாங்கன்னா கூட ஒருத்தர் பர்ஃபார்ம் பண்ணாவே முடிஞ்சு போச்சு அப்படின்னே சொல்லலாம். லிட்ரலி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று மேட்சை வந்து அவங்க ஜெயிச்சிருக்கலாம். 190 அடிச்சிட்டாங்க. அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா பத்திரானா ஓவர் தான் குரூசியலாக போயிட்டு அவர் தோக்க வச்சிட்டாரு. 2 6 3 4 எப்போதுமே வந்து ஒய்டு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்காரு. இது வரைக்கும் இந்த சீசனில் மட்டும் 30 ஒய்டு போட்டிருக்காரு. அப்படி இருக்கும்போது அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாவே ஒரு 20 ரன்னை கட்டுப்படுத்தியிருந்தாவே கடைசியில் பார்த்தீங்கன்னா விக்கெட்டாகவே விழுந்துட்டு இருந்து ஒரு மேஜிக் நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு 20 ரன்னு பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்தியிருக்கலாம். அந்த இடத்துல வந்து ஒரு பூம்ரா மாதிரியான ஒரு ஆளும் ஹேசல்வுட் மாதிரியோ ஸ்டார்க் மாதிரியான ஒரு பவுலர்ஸை வந்து நீங்கள் வச்சுருந்துக்கணும். நேத்தன் எல்ஸே கூட பண்ணுவார். ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்திரானாவை இன்னமும் நம்பி நம்பி ஸ்டார்டிங் நல்லா பண்ணார். அவருக்கு ஒரு இன்ஜுரி இருக்குது, அதுலேருந்து ரெக்கவர் ஆகி வர்றது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால பார்த்தீங்கன்னா அவர் ரெஸ்ட் பண்ணிவிட்டு இன்னொரு பிளேயர் நேத்தன் எல்ஸை கொண்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார். இப்போ பார்த்தீங்கன்னா பத்திரானா போட்டு சமூக வலைதளங்கள் ஃபுல்லாக போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது கிரிட்டிசைஸ் இவங்களே இறக்கி விட்டு பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸை வந்து இது பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை அணி மிச்சம் இருக்கா, ஆர்ஆர் கூட இருக்குது, இப்போ ஆர்சிபி கூட போய் மேட்ச் விளாட்றாங்க. சென்னையில் என்ன வரைக்கும் ஒரு 2 மேட்ச் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஆர்ஆர் கூடயும் அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஆர்சிபி கூட இதில் போய் விளாட்றாங்க, சின்னசாமி ஸ்டேடியத்தில். ஜிடிக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு போகிறாங்க, அகமதாபாத் போகிறாங்க. ஒரு 2 மேட்ச் மட்டும் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஆர்ஆர் கூட கேகேஆர் கூடன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். கேகேஆர் கூட ஈடன் கார்டனில் அந்த ஒரு மேட்ச் மட்டும் தான் இன்ன வரைக்கும் இதில் இருக்குது, நம்ம சின்னசாமி ஸ்டேடியத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதில் என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. தொடர்ந்து 6 மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் கிரவுண்டில் தோற்றுருக்காங்க. அவே போனாலுமே தோக்குறாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நடக்கக்கூடிய மேட்ச்சில் வந்து அவங்க என்ன பிளேயிங் லெவன் மாற்றினா ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களோ? மாற்ற மாட்டாங்க. நம்ம ஒன்று சொல்லுவோம், அவங்க தீபக் கூட தான் கொண்டு வருவாங்க. நெக்ஸ்ட் சீசன் அவங்க வந்து யாரெல்லாம் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களோ, என்ன பிளேயிங் லெவன் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.